வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது 8ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு Varalakshmi viradham வருதுங்க. மிகவும் அற்புதமான சக்தி வாய்ந்த விரதம்ங்க. அதாவது பெண்கள் நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற விரதம், ஆடி மாதத்தின் சிறப்பு வாய்ந்த மகாலட்சுமி விரதம், Varalakshmi viradham ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருதுங்க. அது எப்படி நம்ம கொண்டாடுவது, எப்படி பூஜை செய்வது, எப்படி வழிபாடு செய்வது, அதனுடைய பலன்கள் என்ன மற்றும் சிறப்பு பூஜை எல்லாத்தையும் முழு விவரமாக நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம பூஜைக்குள்ளே போகலாம். அதாவது ஆடி மாதத்தில் மிக மிக முக்கியமான விரதம், அதாவது Varalakshmi viradham அப்படின்னே நம்ம சொல்லலாம். மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைப்பது எப்படி மற்றும் மகாலட்சுமியை நாம் எப்படி மகிழ்விப்பது மற்றும் அவளுடைய அருள் நமக்கு கிடைக்கும் வழிகளை நாம் இப்போது பார்க்கலாம் வாங்க. அதாவது வரலட்சுமி பூஜை அன்னைக்கு நம்ம மகாலட்சுமியை மனம் மகிழும்படி நம்ம வழிபட்டால் நம்முடைய நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றி பெறும். மற்றும் நம்ம வீட்டில் மங்களங்கள் மற்றும் ஐஸ்வர்யம் பொங்கி வழியும் என்பது நம்பிக்கை. அதாவது செல்வத்துக்கே அதிபதியான மகாலட்சுமி நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் மற்றும் நம்முடைய கோரிக்கைகள் அனைத்தையும் வேண்டிய வரங்களை வாரி வாரி அள்ளி அள்ளி தருபவள் மகாலட்சுமி. அதனால தான் அம்பாளுக்கு வரலட்சுமி என்று பெயர். அதாவது வரங்களை நமக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார் வரலட்சுமி. அதனால் வரலட்சுமி பூஜை மிகவும் சிரத்தையுடனும் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் நாம் செஞ்சாதான் நமக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வீட்டில் செல்வ நிலை உயரும். சரி வாங்க, நம்ம எப்படி இதை நம்ம முறைப்படி செய்வது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இல்லை கணவரின் ஆயுள் மற்றும் குடும்பத்தில் மன மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆரோக்கியம், செல்வ நிலை மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் இல்லற வாழ்க்கை சிறப்பு விளங்குவதாக, அதற்காக நாம் பெண்கள் வரலட்சுமி விரதத்தை கடைப்பிடிக்கிறார்கள். அதாவது வரலட்சுமி விரதம் அன்று விரதம் இருந்து வரலட்சுமி தேவியை நாம் வழிபட்டு பூஜை செய்து நம்முடைய குடும்பம் மேலோங்கி நிற்பதற்காக மற்றும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டுவதற்காக மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் குடும்பம் நலத்திற்காகவும் இந்த வரலட்சுமி விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்னா சுமங்கலி பூஜைன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, அதாவது வரலட்சுமி வரத்தை அள்ளி அள்ளி தருகின்ற வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றும் சுமங்கலி பாக்கியம் கிட்டுவதற்காக வரலட்சுமி நோன்பு செய்கிறார்கள் என்றும் நாம் சொல்லலாம். மற்றும் சுமங்கலி விரதம் அப்படின்னும் சொல்லலாம். அதாவது Varalakshmi viradham, வரலட்சுமி பூஜை செய்தாக்க நமக்கு அஷ்டலக்ஷ்மியுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, அஷ்டலக்ஷ்மியுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் அஸ்வமேத யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்குமாம். அதனால் Varalakshmi viradham மிக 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 முக்கியமான அதிசக்தி வாய்ந்த விரதம்னே சொல்லலாங்க. அஸ்வமேத யாகம் எப்பேற்பட்ட யாகம் பாருங்க. அந்த யாகம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சில பேர். அஸ்வமேத யாகம் அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் செய்வார்கள். அதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அஸ்வமேத யாகம், அதாவது அஸ்வமேத யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்குமாம். அதாவது Varalakshmi viradham திருமணமான பெண்கள் மட்டும் இல்லைங்க, திருமணம் ஆகாத பெண்களும் இந்த பூஜையில் கலந்து கொண்டு தனக்கு நல்ல கணவன் வரவேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த நோன்பு கயிறு எடுத்து கட்டி கொள்வார்கள். அதனால் Varalakshmi viradham அப்படின்னா நாம் திருமண பாக்கியம், அதாவது சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் நோன்பாகவும் கருதலாம். மற்றும் வரப்போகின்ற கணவருக்காக பெண்கள் அனுஷ்டிக்கும் நோன்பாகவும் இது கருதலாம். அதாவது Varalakshmi viradham எப்போவுமே ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமையில் வளர்பிறையில் வருகின்ற நோன்பாக கருதப்படுகிறது. அதாவது இந்த ஆண்டு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வரலட்சுமி விரதம் வருதுங்க. பௌர்ணமிக்கு முதல் வெள்ளிக்கிழமை அன்று இந்த வரலட்சுமி நோன்பு வருகிறது.
அதாவது Varalakshmi viradham வந்து 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது இல்லையா? அதனால் அதன் முன்னால் 7ஆம் தேதியே வந்து வீடெல்லாம் நல்லா சுத்தம் செய்து நாம் வீட்டை சுத்தம் செய்து ரெடி பண்ண வேண்டுங்க. அதாவது வரலட்சுமி அம்மனை வந்து அலங்காரம் செய்து நாம் வந்து வீட்டின் வரவேற்பு அறையில் நம்ம கோலம் போட்டு, மனையில் கோலம் போட்டு, அம்பாளை கலசத்தில் வந்து எழுந்தருளை வச்சு நம்ம விளக்கேற்றி ஆர்த்தி எடுத்து வீட்டுக்கு அழைக்கணும் முதல் நாளே. அதாவது சில பேர் வந்து கலசம் வச்சு செய்வார்கள் Varalakshmi viradham. சில பேர் வந்து வீட்டில் படம் இருக்கும், லக்ஷ்மி படம் இருக்கும். லக்ஷ்மி படம் இருக்கும்போது லக்ஷ்மி படத்துக்கு வந்து சந்தன குங்குமம் இட்டு தூப தீபம் காண்பித்து மற்றும் பிரசாதம், பாயசம், வடை ஏதாவது பிரசாதம் செஞ்சு அப்படியும் வந்து வரலட்சுமி நோன்பு வந்து அவங்க அனுஷ்டிப்பார்கள். கலசம் வைக்கிற பழக்கம் சில வீடுகளில் இருக்கிறது. அதனால் நாம் வந்து முதல் நாளே 7ஆம் தேதியே நம்ம வந்து மங்கள பொருட்கள் எல்லாமே வாங்கி வச்சுருந்தோங்க. வெற்றிலை, பாக்கு, பழம், பூ, எலுமிச்சம்பழம், தேங்காய், வஸ்திரம், அதாவது ரவிக்கை துணி வரவங்க வர சுமங்கலிகளுக்கு வச்சு கொடுப்பதற்காக மங்கள பொருட்கள் அனைத்தும் வாங்க வேண்டும். முதல் நாளே வாங்கி வச்சுக்கணுங்க. கண்ணாடி வளையல், மருதாணி, கண்ணாடி, சின்ன கண்ணாடி விற்கும் பார்த்தீங்களா, சின்ன கண்ணாடி, சீப்பு, காதோர கருகமணின்னு ஒன்று விற்கும். அது சின்ன பேக்கெட்டில் இருக்கும். அது வந்து வச்சா ரொம்ப வந்து நல்லது. காதோர கருகமணி நான் காட்டுறேன் பாருங்கள், அது அடுத்த வீடியோவில் காட்டுறேன். காதோர கருகமணி எப்படி இருக்கும் அப்படின்றத நான் காட்டுறேன். அந்த காதோர கருகமணியை வச்சா வந்து அம்மனுக்கு வந்து மிகவும் உகந்தது, பிரியமானதான் அது. அது எப்பவுமே வைப்பாங்க. அந்த காலத்துலேருந்து அது ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க சில வீடுகளில் காதோர கருகமணி. அந்த காதோர கருகமணியை வச்சுட்டு அம்பாளை வந்து நம்ம அலங்கரித்து நம்ம வந்து வாசலில் விளக்கேற்றி முதல் நாளே நம்ம வந்து ஆர்த்தி எடுத்து 2 பாடலை பாடி அம்பாளை அழைக்கணும். மேலும் அடுத்த நாள் 8ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரலட்சுமி அம்மனை வந்து நம்ம வந்து அலங்காரம் செஞ்சுருப்போம் இல்லையா, வீட்டில் பூஜை அறையில் எழுந்தருளை செஞ்சு நாம் வந்து அம்பாளுக்கு வந்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம் 108 அஷ்டோத்திரம் சொல்லணும். அப்புறம் வந்து லலிதா திருசிதி சொல்லலாம், லலிதா சகஸ்ரநாமம் சொல்லலாம், அப்புறம் தேவி மகாத்மியம் சொல்லலாம். ஆகிய நாமங்கள் போற்றிகளை வந்து நம்ம சொல்லி மங்கள பொருட்களை அம்பாளுக்கு சமர்ப்பித்து நம்ம வந்து சரடு இருக்கு இல்லையா, மஞ்சள் கலரு சரடு, அந்த சரடை வந்து நம்ம மஞ்சளில் நனைச்சி நல்லா அந்த சரடில் குங்குமம் 2 பக்கமும் இட்டு பூக்களால் இந்த சரடை கட்டிட்டு நம்ம அம்பாள் பாதத்தில் வைக்கணுங்க. வச்சுட்டு நாம் என்ன பண்ணணும், நாம் அந்த சரடை வந்து கணவன் கையால் வந்து கையில் கட்டி விட சொல்லணும். அப்படி இல்லை என்றால் மூத்த சுமங்கலிகள் யாராவது மூத்த சுமங்கலிகள் வீட்டுக்கு வந்திருந்தாங்கன்னா அவங்க கையால் நம்ம வந்து அந்த சரடை வந்து நம்ம கையில் கட்ட சொல்லணும். கட்ட சொல்லிட்டு நம்ம வந்து அவர்களிடம் ஆசி வாங்க வேண்டும். அதாவது நமஸ்காரம் செஞ்சு அவர்களுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற வேண்டும். மற்றும் வந்து வீட்டில் சுமங்கலி பெண்கள் அழைத்து நாம் அவர்களுக்கு மங்கள பொருட்களை நாம் கொடுக்கலாம். இப்படி தான் வந்து வரலட்சுமி விரதம் நாம் செய்ய வேண்டும். மிக மிக அற்புதமான அருமையான விரதங்க வரலட்சுமி விரதம். உங்கள் வீடுகளில் வந்து நீங்கள் எப்படி காலங்காலமாக நீங்கள் வழி வழியாக செஞ்சிட்டே வரீங்களோ அதே மாதிரியே நீங்கள் கடைப்பிடிக்கலாங்க. அப்படி இல்லை வரலட்சுமி விரதம் இல்லை அப்படின்றது இருக்கும்போது நீங்கள் கவலையே படவேணாம். வீட்டில் அம்மன் படம் இருக்கும் உங்ககிட்ட, லக்ஷ்மி படம், சரஸ்வதி படம், ஏதாவது பெண் தெய்வம் படம் இருக்கும் இல்லையா? அந்த படத்திற்கு சந்தன குங்குமம் வச்சு தூப தீபம் காண்பித்து சர்க்கரை பொங்கல் ஏதாவது நெய்வேத்தியமாக படைத்து நாம் அம்மனுடைய அருளை பெறலாம். அதாவது நிறைய வாசனை மலர்களை வாங்கிக்கோங்க. வாசனை மலர்களாக நம்ம அர்ச்சனை செய்யணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம விளக்கு ஏற்றி வச்சுட்டு விளக்கு பூஜை செய்யலாம். அதாவது கடன் பிரச்சனை இருந்தால் நீங்கும், வாழ்க்கையில் வந்து குடும்பத்தில் செல்வ நிலை உயரும் மற்றும் வருமானம் பெருகும், வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், திருமண பாக்கியம் கிட்டும், நிறைய மங்கள நிகழ்வுகள் குடும்பத்தில் அடுத்து அடுத்து வந்து கொண்டே இருக்குங்க. அதனால் வரலட்சுமி நோம்புன்றது விடவே கூடாது. நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச எளிய முறையில் நாம் செய்யலாம். நாம் வந்து சர்க்கரை பொங்கல் செய்யலாமே, அது செய்ய முடியாதா? அப்படியே சர்க்கரை பொங்கல் செய்ய முடியல அப்படின்னா பாயசம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். பழம், வெற்றிலை, பாக்கு, அப்புறம் வந்து நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து பிடித்த அவல் பாயசம், வடை, எது வேணாலும் நம்மளால் முடிஞ்சது செஞ்சு நெய்வேத்தியமாக படைக்கலாம். வீட்டில் வந்து பண சிக்கல்கள் இருந்தாலும் அது விலகி விடுங்க. அது மட்டும் இல்லைங்க, வரலட்சுமி விரதம் எடுத்துக்கணும் அப்படின்னு ஆசை உள்ள பெண்கள் கூட வரலட்சுமி விரதத்தை புதிதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அதில் தப்பே இல்லைங்க. அதனால் நம்ம வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நம்ம வந்து எப்பவுமே வந்து குத்தி விளக்கு வந்து 5 முகம் ஏற்றுவது நல்லது. நெய் தீபம் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றியும் நம்ம தீபம் ஏற்றலாம். மற்றும் அந்த கலசத்துக்குள்ள என்னென்ன பொருட்கள்லாம் போடணும் அப்படின்றது ஒரு முழு வீடியோவாகவே நான் போடுறேங்க. கலசத்துக்குள்ளே எப்படி என்னென்ன பொருள்கள் போடணும், அதை எப்படி அலங்காரம் செய்யணும், எதில் வச்சு அலங்காரம் செய்யணும், எப்படி பண்ணணும், என்ன கோலம் போடணும், அதெல்லாம் வந்து நான் முழு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். மேலும் வந்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம், விநாயகர் பூஜை அதெல்லாம் வந்து நம்ம சொல்லிட்டு தான் நம்ம வந்து ஆரம்பிக்கணும், பூஜையே ஆரம்பிக்கணும். அதையும் வந்து நான் முழு வீடியோவாக போடுறேங்க.
இந்த வரலட்சுமி விரதத்தை நாம் அனைவரும் கடைபிடித்து நம்முடைய வாழ்க்கையில் செல்வமும் வளமும் நாம் பெறுவோம். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.